சூஸ் பண்ணீங்க?
நான் அதுதான் சொன்னேன். நான் வந்து லைஃப் உள்ளே வந்த மேரேஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் டூ இயர்ஸ்க்கு எந்த இதுவும் எனக்கு என்ன சொல் இன்ட்ரெஸ்ட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் நான் இருந்தேன். என் கோ சிஸ்டர் வந்ததுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. அவங்க தான் என்னை வந்து வே நீங்களும் ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாமே அப்படின்னு சொல்ல வீட்டில் பேச ஆரம்பிக்க போக ஒருத்தர் ரெக்கமெண்ட் மூலிமா எனக்கு அந்த வேலை கிடச்சிது, ஸ்கூல் டீச்சர் வேலை. எனக்கு ரொம்ப
ஆக்சுவலா ஆனா இப் நீங்க சொல்றது வந்து எப்படின்னா, நீங்க எய்ம் வந்து உங்களுக்கு டீச்சர் அப்படி கிடையாது. எனக்கு ரெஃபர் ரெஃபரன்ஸ் மூலியமா.
ஏன் எய்ம் இல்லைங்க, எய்ம் இருந்தது டீச்சர் ஆகணும்.
ம்.
ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, அங்கே ஹஸ்பண்டில் சொல்லி மாமனார் மாமியார் கேட்டு எல்லாரையும் கேட்டு வந்து கிடைக்குமான்னு எனக்கு அது நானும் அவர்கிட்ட சொன்னதில்லை அதை பற்றி.
ம்.
அதனால் எனக்குள்ள ஆசை இருக்குது டீச்சர் ஆகணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது கொஞ்சம் ஒரு எயிட் இயர்ஸ் அதை டீச்சர் ஜாப்லேயும் இருந்துட்டு நான் வந்துட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் டியூஷன் வீட்டில் இருந்தபடியே டியூஷன், அதுவும் ஒரு டீச்சர் ஜாப் தான். பேட்ச் பேட்சாக நாலு ஒரு நாலு வருஷம் நிறைய பேட்ச் அனுப்பிச்சிருக்கேன் டியூஷன் எடுத்து பசங்களுக்கு.
எப்படி ஸ்கூல்லயும் வந்து அங்க போய் முடிச்சுட்டு, திரும்ப ரிட்டர்ன் வீட்டுக்கும் வந்துட்டு நீங்க டியூஷன் அப்படின்றப்போ ரெண்டுத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ணீங்க?
ஆ இல்லை, வீட்டில் மாமியார் மாமனார் எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலினால வீட்டு வேலையெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து என்னால் முடிஞ்ச வீட்டு வேலையை முடிச்சுட்டு டியூஷனில் உட்காருவேன். அப்புறம் மாமியார் இறந்ததுக்கப்புறம் கூடவே நான் டியூஷன் எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். நாங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஜாயிண்ட் ஃபேமிலி இன்னி வரைக்கும் நாங்கள் இருக்கோம். மார்னிங் ஒருத்தர் குக் பண்ணால் ஈவினிங் ஒருத்தர் குக் பண்ணுறோம், அவ்வளோதான். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் வாழ்க்கையில்.
சூப்பர். ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்ததுனால பெருசா எனக்கு எந்த ஸ்ட்ரகிளும் இல்ல. அவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்க வந்து சொன்னீங்க. ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்னலாம் வந்து பெனிஃபிட்டா இருந்துச்சு?
நிறைய பெனிஃபிட். என் குழந்தைங்கள பார்த்துக்க ஆள் இருக்காங்க. நான் ஊருக்கு போனால் அப்படியே போட்டது போட்டபடி வீட்டில் போட்டு போனால் வீட்டில் ஆள் இருக்காங்க. அவங்க ஊருக்கு போனால் நாங்கள் இருப்போம். அவங்க குழந்தைங்கள என் பார்த்துப்பாங்க, என் குழந்தைங்கள அவங்க பார்த்துப்பாங்க. அதனால் பிறந்ததுலேருந்து நான் குழந்தைய விட்டுட்டு போகிறேன்னு எந்த ஃபீலிங்கும் கிடையாது எனக்கு. அதேமாதிரி அவங்க குழந்தைங்க ரெண்டையும் நான் தான் வளர்த்தேன் பிறந்ததுலேருந்து. அதனால் அவங்களுக்கு அந்த ஃபீலிங்கே கிடையாது. குழந்தைங்களோ பசங்களோ இன்னி வரைக்கும் எங்கே விட்டுட்டு போனாலும் அந்த ஃபீலிங் கிடையாது எனக்கு. அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியில் ப்ளஸ் பாயிண்ட்டு ரொம்ப நிறையா இருக்குது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சொல்ற விஷயத்தெல்லாம் கேட்கிறப்போ. பரவால்ல, நீங்க வந்து காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் மேரேஜ் பண்ணிட்டு, திரும்ப கேப் இருந்தாலும் கூட, திரும்ப ஒரு எயிட் இயர்ஸ் வந்து டீச்சராவும் நீங்க வந்து வொர்க் பண்ணியிருக்கீங்க. ஃபேமிலியும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல ஒரு சிலருக்கு வந்துட்டு, அ என்னதான் வந்து படிக்கணும், இல்ல நம்ம வந்து ஒரு வேலைக்கு போணும் அப்படின்ற அந்த தாட் இருந்தாலும் கூட, பெருசா வெளியில சொல்லிக்கிட்டா நமக்கு சப்போர்ட் கிடைக்காதோ! சரி வேண்டாம் நம்ம இப்படியே இருந்துக்கலாம் அப்படின்றவங்க நெறைய பேர் இருக்காங்க. சோ அந்த மாரி இருக்கவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
உங்களுடைய ஆசையை சொல்லி நீங்கள் தான் நிறைவேற்றணும். ஏன்னா உங்களுக்கு அவன் இருக்குங்கிறது இல்லை, வேலைக்கு போகணும் போகலைங்கிறது நீங்கள் ஒரு புடிமானத்தில் இருக்கணும். மேம் சொன்ன மாதிரி, மேடம் சொன்ன மாதிரி லேடிஸ்னால்
ம். இன்னொரு ஃபோனா?
ஏன் ஃபோன் தான் ஏன் ஃபோன் தான்.
அப்படியா? ஆ.